ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட் ஆகிருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் கோபி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ரோடு பேஸ்லேயே 8 சென்ட் லேண்ட் ஏரியாவில் கிழக்கு பார்த்த மாதிரி ஒரு வீடு வந்துட்டு ரீசேலுக்கு அவைலபிளாக இருக்குது. தார் ரோடு பேஸ்லேயே லொக்கேட் ஆகிருக்கு. நல்ல ஒரு பெரிய பார்க்கிங் ஏரியாவோட ஃப்ரண்ட்டில் பார்த்தோம்னா நல்ல ஒரு கார்டனோட அமைஞ்சிருக்கு. இங்கே பர்சன்ட் என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா 8 லட்சம் சொல்கிறாங்க. உடன் கிரயம் பண்ணுறவங்களுக்கு நெகோஷியபிள் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஹவுஸை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா மேலே கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you viewers. நீங்களும் எங்கள் சேனலை விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you viewers.